Jodhpur Special kachori செய்ய சிறுபருப்பை தண்ணீரில் அரை மணி நேரம் ஊற வைக்கணும். கோதுமை மாவில் உப்பு எண்ணெயை சேர்த்து மிக்ஸ் செஞ்சு கொஞ்சமாக தண்ணீரை சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி ரெடி செய்யணும். ஜீரகம், தனியா, மல்லி தலா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவை வறுத்து மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து பவுலில் மாற்றி ஊறிய சிறுபருப்பை தண்ணீரை வடிகட்டிட்டு ஒரு பல்ஸ் கொடுத்து அரைச்சி எடுக்கணும். பேனில் ஆயிலை சூடாக்கி அரைச்ச சீரக கலவையை சேர்த்து உப்பு, வத்தல் தூளை சேர்த்து அரைத்த சிறுபருப்பையும் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விடணுங்க. பிறகு இந்த மசாலாவை குட்டியா பால் ஷேப்புக்கு ரெடி செய்யணும். கோதுமை மாவை சின்ன அளவா எடுத்து உருட்டி அதுக்குள்ள இந்த மசாலா பால்ஸை வைத்து மென்மையா சின்னதா உருட்டணும். மொத்தத்தையும் உருட்டியாச்சு. இதை சூடான எண்ணெயில பொரிச்சு எடுக்கணுங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு லைட் ப்ரௌன் கலர் வந்த உடனே எடுத்துடணும். Kachori ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, கச்சோரியில சிறுபருப்பு மசாலாவோட நல்லா வெந்திருக்கு.
சாஸ் தொட்டு சாப்பிடலாம்.